கோலிவுட்டின் பிஸியான இசையமைப்பாளரும் பாடகருமான அனிருத்துக்கு 34 வயதாகிறது. அவரை பார்த்தால் குட்டி பையன் மாதிரி தான் இருக்கிறார். இந்நிலையில் அனிருத் வாழ்க்கையில் காதல் வந்திருப்பதாக பேசுகிறார்கள் சமூக வலைதளவாசிகள். அனிருத் ரவிச்சந்தர் காதலிப்பது வேறு யாரையும் அல்ல, நம்ம காவ்யா செல்லத்தை தான் என்கிறார்கள். சன் டிவி உரிமையாளரான கலாநிதி மாறனின் செல்ல மகளும் IPL போட்டிகளில் விளையாடி வரும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளருமான காவ்யா மாறனை தான் அனிருத் காதலிக்கிறார் என பேசுகிறார்கள். இந்த காதல் குறித்து கலாநிதி மாறனிடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார். அதனால் விரைவில் திருமணம் குறித்த அறிவிப்பை எதிர்பார்க்கலாம் என பேசப்படுகிறது. அனிருத் காவ்யா மாறன் பற்றி சமூக வலைதளவாசிகள் கூறியிருப்பதாவது, அனிருத்தும் காவ்யா மாறனும் சீரியஸாக காதலிக்கிறார்கள். இருவரும் ஜோடியாக டின்னர் சாப்பிட செல்வதை நாங்கள் பலமுறை பார்த்திருக்கிறோம். அமெரிக்காவில் இருக்கும் லாஸ் வேகாஸில் அனிருத் காவ்யா மாறனை ஜோடியாக பார்த்தோம். இது காதலேதான். கல்யாணம் நடந்தால் நன்றாக இருக்கும். காவ்யா மாறன் அளவுக்கு அனிருத் பெரிய பணக்காரராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனிருத்துக்கு பெயரும் புகழும் இருக்கிறது. அதனால் இந்த காதலுக்கு காவ்யா வீட்டில் நிச்சயம் எதிர்ப்பு கிளம்பாது. அனிருத் வீட்டில் காதலுக்கு பச்சை கொடி காட்டிதான் பழக்கம். அதனால் அவர்கள் நிச்சயம் காவ்யாவை மருமகளாக ஏற்பார்கள். நடப்பதை பார்த்தால் திருமணம் செய்து செட்டிலாக அனிருத் தயாராக இருப்பதாகவும் காவ்யா தான் தயங்குவது போன்றும் தெரிகிறது என்கிறார்கள். இந்த காதல் விவகாரம் குறித்தோ திருமணம் குறித்தோ அனிருத்தோ இல்லை காவ்யா மாறனோ இதுவரை எதுவும் தெரிவிக்கவில்லை. அதனால் அனிருத் காவ்யா மாறனுக்கு திருமணம் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை இந்த தகவலை நிச்சயம் நம்பவே முடியாது. மேலும் அனிருத் பற்றி இப்படி பேச்சு கிளம்பி இருப்பது முதல் முறையல்ல. பாடகிகள் நடிகைகளுடன் சேர்ந்த அனிருத் பெயர் அடிபட்டிருக்கிறது. ஆனால் அவர் அதை கண்டு கொள்ளவில்லை. முன்னதாக அனிருத் மனைவியாகிறார் நடிகை கீர்த்தி சுரேஷ் என தகவல் வெளியாகி தீயாக பரவியது. இருவரும் ஜோடியாக இருந்த புகைப்படமும் வைரலானது. அந்த தகவலை கீர்த்தி சுரேஷின் பெற்றோர்கள் மறுத்தார்கள். இந்நிலையில் காவ்யாவுடன் அனிருத் பெயர் அடிபடுகிறது. கலாநிதி மாறன் தன்னுடைய சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மூலம் படங்களை தயாரித்து வருகிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்பில் அனிருத் வேலை செய்திருக்கிறார். இந்நிலையில் அந்த நிறுவன உரிமையாளரின் மருமகனானால் நன்றாக தான் இருக்கும் என பேசப்படுகிறது. அனிருத் திருமண விஷயத்தில் மட்டும் எந்த தகவலையும் நம்ப முடியாது. ஏனென்றால் அவருக்கு திருமணம் என வதந்தி பரவுவது வாடிக்கையாகிவிட்டது. மேலும் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண்ணின் பெயர் அடிபடும். அதனால் அனிருத்தை அறிவிக்கும் வரை காத்திருப்பதை தவிர வேறு வழியில்லை. கெரியரை பொறுத்தவரை பை நிறைய படங்கள் வைத்திருக்கிறார் அனிருத். அவருக்காக தமிழ் ஹீரோக்கள் மட்டுமல்ல தெலுங்கு ஹீரோக்களும் காத்திருக்கிறார்கள். ஜவான் படம் மூலம் பாலிவுட் சென்ற இடத்தில் ஷாருக் கானுக்கு பிடித்த இசையமைப்பாளராகிவிட்டார் அனிருத். இதையடுத்து ஷாருக் கான் அவரின் மகள் சுஹானா ஆகியோர் சித்தார்த் ஆனந்த் இயக்கத்தில் நடிக்கும் கிங் படத்திற்கு அனிருத்தை தான் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இது அனிருத் இசையமைக்கும் இரண்டாவது பாலிவுட் படமாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.